அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் என்று சேக்கிழார் பெருமான் சிவபெருமானை பார்த்து வணங்க உலகெல்லாம் உணர்ந்து ஓதுகத்தரியவன் நிலகுலாவிய நீர்மணி வேலியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் என்று நமக்கு தந்தாரே, அதுதான் வள்ளலார் பிடித்து கொண்டார். வள்ளலாருக்கு மிகவும் பிடித்த பாடலாக அந்த நம்முடைய உலகெல்லாம் உணர்ந்துதான் இருக்கிறது. அதே போல மாணிக்க வாசகர் இறைவனுக்காக பாடினார். ஆனால் அந்த இறைவனே வந்து எழுதி வாங்கி கொண்ட நூல்தான் திருவாசகம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க என்று ஆரம்பித்து அச்சோபதிகம் 51 பதிகத்தை இயற்றி 658 பாடல்களாக தொகுத்து இறைவன் எழுதி வாங்கி கொண்ட நூல் திருவாசகம். ஒவ்வொரு வீட்டிலேயும் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். திருவாசகம் இறைவனே வந்து எழுதி வாங்கி கொண்டான் சிதம்பரத்திலே என்று சொல்கிறார்கள். அப்பேற்பட்ட திருவாசகத்தை தந்த மாணிக்க வாசகரை நாம் நினைக்க வேண்டும் இந்த நாளில். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அனந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரார் திருத்தாள் போற்றி என்று நால்வர் பெருமக்களை நாம் நினைக்காமல் இருக்க முடியாது. மாணிக்க வாசகர் சொல்கிறார், அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே. திருவாசகத்தில் வருகிறது, அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே, அன்பினில் விளைந்த ஆர் அமுதே. அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே, அன்பினில் விளைந்த ஆர் அமுதே, பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, எம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கிருந்து அருள்வது இணையே என்று மாணிக்க வாசகர். எவ்வளவு அம்மையே அப்பா, அம்மையே அப்பா, என் தாயே என் தந்தையே, ஒப்பிலா மணியே, நிகரில்லாத மணியே, அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே ஆரமுதி. எவ்வளவு சிறப்பு! அன்பெனும் கடலில் உண்டாகிய அருமை அமுதமே.
பொய்மையே பெருக்கி பொய்யான செயல்களில் ஈடுபட்டு என் வாழ்நாளை வீண் கழிக்கும் நான் அருமை. பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் நாளை வீணாக்குகிறேன். புழுக்கள் நிரம்பிய உடலும் தலையும் கொண்டு அலைகிறேன். புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையாகிய சிவபகம் அளித்த செல்வமே சிவபெருமானே உம்மை இம்மையே உன்னை சிக்கனை பிடித்தேன் எங்கிருந்து அல்வது. அற்புதம். இப்படி மாணிக்க வாசகரும் அதே போல திருஞான சம்பந்தர் 3 வயதிலே பாடினார். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு வைப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாய் என்று சொன்னார். அதே போல நம்முடைய அப்பர் குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயின் குமிச்சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடன் எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே என்று சொன்னார். பித்தா பிறைசூடி பெருமானை அருளாளா எத்தால் மறவாமல் நினைக்கின்றேன் மனத்துண்ணை வைத்தாய் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அத்தான் உனக்கு ஆளாது. இப்படியெல்லாம் நமக்காக இந்த நால்வர் பெருமக்கள் தந்த தமிழ் சிவனுக்கு பிடித்தது. அந்த தமிழையும் நாமும் பிடித்து கொள்ள வேண்டும் என்றுதான் நம்முடைய முன்னோர்கள் திரும்ப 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 நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் என்பதை உணர வேண்டும். எவ்வளவு தமிழ், தமிழே சிவம், சிவமே தமிழ். சுந்தரா, உன் சுந்தர தமிழை கேட்பதற்காகத்தான் உனக்கு ஓலை கொடுத்து ஆட்கொண்டேன் என்று சொல்லுகிற அந்த